இப்போ நாங்கள் வந்து சென்னைக்கு வந்திருக்கோம். எங்கள் பையன் வந்து நாளைக்கு ஜப்பான் போகிறாப்படி. அதுக்காக ஃப்ளைட் ஏற்றி விட்டுறதுக்காக நேற்று நைட்டு கிளம்பி காலையில் வந்தோம்.
ட்ரெயினில் வந்தோம்.
ட்ரெயினில் வந்தோம். பையன் கார் எடுத்துக்கிட்டு மருமகளோட அம்மா ஊருக்கு போயிருக்காங்க. அங்கே ஒரு வாரம் இருந்துட்டு இப்போ காலையில கிளம்பி வந்தாங்க. இப்போ 2 கோயில்களுக்கு போயிட்டு இப்போ வந்து மதியம் சாப்பிட போகிறோம். இப்போ அவங்க வர்றதுக்காக இங்கே வெயிட் பண்ணி நிற்கிறோம். எப்பயும் வந்தால் இந்த ரத்தனவேல் டவரில் தான் ஸ்டே பண்ணுவோம். ஏன்னா வந்து ஏர்போர்ட்டு வந்து இங்கே பக்கத்தில் இருக்குது.
பல்லாவரத்தில் தர்கா ரோடில் ரத்தனவேல் டவரில் ஸ்டே பண்ணியிருக்கோம்.
ஏர்போர்ட் பக்கத்தில் இருக்கிறதுனால ஒரு 13 வருஷமாக இங்கே தான் நாங்கள் தங்குறது.
இப்போ வந்தாலும் இங்கே தான் தங்குவோம். ரெகுலராக இங்கே தான் தங்குவோம்.
இப்போ எங்கள் பையன் வரட்டும், பார்க்கலாம். இது என்ன ஹோட்டலுங்க? என்ன ஹோட்டல்?
செட்டிநாடு அஞ்சப்பர் செட்டிநாடு.
அவ்வளோதானா?
இப்போ அஞ்சப்பர் ஹோட்டலுக்கு சாப்பிட வந்திருக்கோம்.
ஆமா, ரெண்டு மீல்ஸு, ஒரு பிரியாணி, சைட் டிஷ் ரெண்டு சொல்லியிருக்கேன்.
உனக்கு என்ன வேணும் சாப்பிட?
Phone number சொல்லுங்க sir. 9962 3738
அதில்
கீழே விழுந்துருச்சான், கையில காயம், அதை காமிக்குது பாப்பா.
ஊசி போட்டாங்க.
ஊசி போட்டாங்களா?
ஊசி.
எல்லாரும் கவர். சொல்லுப்பா,
அஞ்சப்பர்ல லஞ்ச் சாப்பிட வந்திருக்கோம்.
அஞ்சப்பர் செட்டிநாடு
காடை பிரியாணி, நான்வெஜ் மீல்ஸு, போட்டி, மூளை.
பல்லாவரம். அங்கே பாரு, அங்கே பாரு, அங்கே பாரு.
சரி,
குரோம்பேட்டை
ஐயோ, வாங்கிட்டு வர தெரியாது.
முகம் தெரியுற மாதிரி பேசுங்க.
குரோம்பேட்டை செட்டிநாடு ஹோட்டல், அஞ்சப்பர் செட்டிநாடு ஹோட்டல் சாப்பிட வந்திருக்கோம் ஃபேமிலியோட. பையன், மருமக, பேத்தி, வீட்டுக்காரம்மா எல்லாரும் மொத்தமாக ஃபேமிலியாக சாப்பிட வந்திருக்கோம். நாளைக்கு தம்பி மருமக எல்லாம் ஜப்பானுக்கு போகிறாங்க. அதனால ஃப்ளைட் ஏற்றி விடுவோம். ஃப்ளைட்டில் ஏற்றி விட வந்தோம். கொஞ்சம் ஏற்றி விட்டு நாளைக்கு கிளம்பணும். நாங்கள் நாளைக்கு வந்து திரும்ப பார்ப்போம்.
கட் பண்ணிருங்கம்மா, ஓடிட்டே இருங்க.
ஒரே ஜாலியா இருக்கு. இப்படி இப்படி கொண்டோம்னா லைட்டா.
தம்பி. இந்த அம்மா திரும்ப திரும்ப தம்பி திரும்பி பாரு கொஞ்சமாவது.
வேற காஃபி கடைங்கெல்லாம் கூட இருக்கும். ஃபுல்லா ஸ்ட்ரீட் ஃபுட் இருக்கும்.
இப்போ நாங்கள் வந்து வேளச்சேரியில் இருக்க ஃபீனிக்ஸ் மாலுக்கு வந்திருக்கோம். எல்லாமே உள்ள சுற்றி பார்த்துட்டு இப்போதான் வெளியில்
வா தூக்கிறனே.
சரி போகும்போது வீடியோலாம் எடுத்துட்டோம். இப்போ வந்து வெளியில் போகும்போது சரி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஹாய்.
இன்னைக்கு பையன் ஊருக்கு போகிறாங்க, நாளைக்கு ஊருக்கு போகிறாங்க. அதனால வந்து இன்னைக்கு மாலெல்லாம் சுற்றி பார்த்துட்டு
ஊருக்குன்னா ஜப்பானுக்கு போகிறாங்க. நாளைக்கு ஜப்பானுக்கு போகிறாங்க. ஃப்ளைட் ஏற்றி விட வந்திருக்கோம். இன்னைக்கு வேளச்சேரி ஃபீனிக்ஸ் மாலுக்கு வந்தோம். சூப்பராக இருக்குது மாலு. சுற்றி பார்க்குறீங்க வாங்க வீடியோ.
பாட்டெல்லாம் பயங்கரமா இருக்கு. இங்கிட்ட வந்து ஆடு, இங்க வாடா பாப்பலே. எங்க வந்திருக்கீங்க?
Around 1 o'clock 1:15.
எங்க வந்திருக்கீங்க?
பல்லாவரம் குரோம்பேட்டை, குரோம்பேட்டை புகாரி ஹோட்டலில்
ரொம்ப
Ah, okay, okay.
Biryani சாப்பிடுவோம்.
Can I get his number?
எல்லாரும் பிரியாணி சாப்பிட்டோம்.
இங்க
mutton
Ah, okay.
நல்லா
biryani, Chicken
Thank you. Thank you Vinay sir.
இருக்குங்களாங்க மாமா? சாப்பாடு நல்லா இருக்குங்களா?
Yeah.
சாப்பாடு.
இங்க பிரியாணி நல்லா இருக்குங்களா?
இங்கே பிரியாணி மட்டும் தானே சாப்பாடு.
அவங்க இங்க இருக்க
இந்த ஹோட்டல்ல பிரியாணி நல்லா இருக்குங்களா?
புகாரி ஹோட்டல் பழைய ஃபேமஸான hotel. Madras Mount Road Bukhari, Mount Road Bukhari ஃபேமஸான ஹோட்டலு.
அதுல சொல்லுங்க அப்படி.
பிரியாணி நல்லாயிருக்கும். இப்போ
நம்ம மருமகனுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த ஹோட்டல்.
பல்லாவரத்தில் வந்து இப்போ புதுசாக ஆரம்பிச்சிருக்காங்க. ரொம்ப நாள் ஆச்சு இங்கே ஆரம்பிச்சு. நானும்
ஆமாம்.
நல்லாயிருக்கும் புகாரி பிரியாணி. ஆட்டுக்கால் பாயா, இடியாப்பம், ஆட்டுக்கால் பாயா, புகாரி மவுண்ட் ரோட்டில் இங்கேயும் இருக்குது பல்லாவரத்துலையும்.
ஆ சரி.
சூப்பராக
ஆட்டுக்கால் சூப்பு நல்லா இருக்கா
ஆட்டுக்கால் சூப் புகாரி ஹோட்டலில் ஆட்டுக்கால் சூப் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
தம்பி? எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்குமா?
ம்
நல்லா இருக்கு. வீட்டுல செய்யற மாதிரியே இருக்கு.
சுகுமி அப்பா எப்படி இருக்குன்னு
சூப்பு எல்லாம் బాగుండా?
ఎట్లా ఉంది?
బాగుండా?
టేస్టీగా ఉంది.
బా
అంతే చూసేస్తాను.
కారం నిక్కి కారం మక్కు బాగుంది.
கொஞ்சம் இதை எடுத்து ஊட்டி விட்டுறியா?
వచ్చేసాను.
எப்படி இருக்குங்க? எப்படி இருக்கு?
ఏ ఊరు అంటారు
எப்படி இருக்குன்னு?
நல்லா இருக்குது ஆட்டுக்கால் பாயா.
మీకు
ஆ.
புகாரி ஹோட்டலில் பழைய புகாரி மவுண்ட் ரோட்டில் இருக்குது.
జపాన్ అది ఊరు.
ஆட்டுக்கால் பாயா நல்லா ஃபேமஸாக இருக்கும்.
பாப்பா பாப்பா, ஜப்பான் கிளம்பிட்டீங்களா? ஏர்போர்ட்டுக்கு வந்தாச்சு. லக்கேஜ் எல்லாம் இறக்கிக்கிறோம். 5 மணி ஃப்ளைட். ஐயோ.